நம்ம மாசிலாமணி மட்டும் இப்போ நல்லா இருந்திருந்தான்னு வைங்களேன், கண்டிப்பா வந்து இப்போ நான் தன்னோட பொண்டாட்டினும் பார்த்திருக்க மாட்டாங்க, தன்னோட புள்ளன்னும் பார்த்திருக்க மாட்டாங்க. இந்த அஞ்சலியையும் இந்த சிந்தாமணி ரெண்டு பேரையுமே அடிச்சு கொன்னே போட்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து இப்போ அவருக்கு ஆத்திரம் உள்ள இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அவரால் வந்து இப்போ எதையும் பண்ண முடியல. ஏன்னா கை கால் அசைக்க முடியல, வாய் பேச முடியல. அட்லீஸ்ட் வாய் மட்டுமே பேச முடியற மாதிரி இருந்தாலோ, இல்ல கை ஒண்ணு மட்டும் வந்து இப்போ அசைக்க முடியற மாதிரி இருந்திருந்தாலோ, அவர் வந்து இப்போ எழுதியாச்சு கூட இங்க நடக்கிற விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த அஞ்சலியையும் அந்த சிந்தாமணியையும் என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த ஈஸியா சொல்லியிருப்பாங்க. ஆனா பயங்கர வெறியான நம்ம மாசிலாமணி இப்படி மாஸ் காட்டுவாரு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது அவரால் வந்து இப்போ நான் எந்திரிச்சு நிக்க கூட முடியாது, ஏன் பேசக்கூட முடியாது அப்படின்றதுனால தானே இப்போ இந்த அஞ்சலியும் சிந்தாமணியும் இவ்வளோ அட்டகாசமும் அராஜகமும் பண்ணிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையுமே முடிவு கட்டும் விதமாகவும், அது மட்டும் இல்லாம அவருக்கு வந்த கோவத்துக்கு இந்த வியாதி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்ற மாதிரி ஆகி அவரே வந்து இப்போ என்ன டக்குன்னு ஏத்து எந்திரிச்சு நின்று கடைசியில வந்து இப்போ இந்த அஞ்சலியையும் அவங்க அம்மாவையும் வந்து இப்போ என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல இந்த அஞ்சலியால தப்பிக்கவே முடியாது. நம்ம இலக்கியாவே வேணான்னு சொல்லிட்டு வந்து சொன்னாலும் நம்ம இவங்க அதாவது மாசிலாமணி இருந்துட்டு இவங்க ரெண்டு பேரையும் சும்மா விடக்கூடாது இலக்கியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கொல்றதுக்காகவே வந்து இப்போ என்ன முயற்சி பண்ண போறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்படி மாஸ் என்ட்ரி கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் அவங்க அம்மா இருந்துட்டு இங்க நடக்கக்கூடிய அநியாயத்தை தட்டு தட்டி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாலும் அவங்களாலையும் முடியல. அதாவது அவங்க அண்ணன், அதாவது லட்சுமியோட அண்ணன் இருந்துட்டு வந்து இப்போ என்ன இங்க கையை கட்டாம அவரால் வந்து இப்போ என்ன எதுவுமே பண்ண முடியல. கை காலுங்களை வந்து கட்டாம, ஏன்னா அவரால் வந்து அசைக்க கூட முடியல. உள்ள வந்து இப்போ என்ன நம்ம லட்சுமியை வந்து கை காலை கட்டி போட்டு வச்சு அவங்கள எதுவும் பண்ண விடாம தடுத்துட்டாங்க. ஆனா இலக்கியா மாசன்ட்டு கொடுத்து இப்போ இவங்களோட முகத்திரையை கிழிச்சு எரிஞ்சிட்டு இருக்கப்போ இந்த அஞ்சலி இருந்துட்டு பயங்கர கோவத்தோட செயல்படுறது மட்டும் இல்லாம, ஏ இலக்கியா, உன்னாலதான் என்னோட வாழ்க்கையை இப்படி கேள்விக்குறியா நின்றுட்டு இருக்கு, உன்னாலதான் வந்து இப்போ என்ன என் புருஷன் என்னை விட்டு போயிட்டான் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம கடைசியில நம்ம இலக்கியாவை கொல்றதுக்காகவே வந்து இப்போ என்ன இந்த அஞ்சலி முடிவு எடுக்க ஆரம்பிச்சாரா. அதாவது பேங்க் மேனேஜர் இருக்காரு, அதெல்லாமே வந்து பார்க்காம இந்த அஞ்சலி வந்துட்டு இவ்வளோ கோவத்தோட வந்து செயல்படுறது ரொம்பவே வந்து இப்போ என்ன அதிர்ச்சியை கொடுக்குது. ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவை வந்து இப்போ என்ன கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறத பார்த்து நம்ம மாசிலாமணி இருந்துட்டு அந்த அளவுக்கு வந்து இப்போ என்ன இதை வந்து விடுற போ விட போறது வந்து கிடையாது. அதுவும் அவருக்கு வர்ற கோவத்துக்கு வந்து இப்போ என்ன எந்திரிச்சு டக்குன்னு வந்து இப்போ என்ன இந்த அஞ்சலியை போட்டு பொளந்து கட்டிடலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனா கடைசியில என்ன ஒரு உத்வே உத்வேகம் வந்து இப்போ என்ன வந்துச்சோ அவருக்கு வந்து இப்போ என்ன தெரியல. கடைசியில வந்து இப்போ என்ன இப்போ அவரே வந்து எந்திரிச்சு நிக்கிறது மட்டும் இல்லாம, நான் என்னால வந்து இப்போ என்ன பேச முடியாது, என்னால கை கால் அசைக்க முடியாது அப்படின்றதுனால தானே நீ இவ்வளோ ஆட்டம் போட்டுட்டு இருக்க அஞ்சலி, இப்போ நான் வந்து இப்போ என்ன எந்திரிச்சு நின்னுட்டேன், நான் வந்து இப்போ என்ன பேச தொடங்கிட்டேன், இப்போ என்ன பண்ண போற, உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, ஏதோ ஏன் என்னோட தங்கச்சியும் என்னோட தங்கச்சி பொண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட வாழ்க்கைய கெடுத்த மாரி சொல்லிட்டு இருக்க. நீ கேடு கெட்டு போய் திரிஞ்சா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒண்ணும் பண்ண முடியாது. இதுக்கு மேலேயும் உன்ன உயிரோட விட்டா இலக்கியாவுக்கு மட்டும் இல்ல, அதாவது என்னையே பெத்த அம்மான்னு கூட பார்க்காம கொல்ல பார்க்குற அப்படின்னும் போது மத்த யாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீ சும்மா விட மாட்ட அப்படின்ற மாரி வந்து சொல்லி, கடைசியில நடந்தது எல்லாத்தையுமே சொல்லி இந்த அஞ்சலிய ஜெயிலுக்கு அனுப்ப போறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.